ஹலோ ஆல், நமஸ்கார். குடும்பத்தில் ஒரு பெண்ணுக்கு மரியாதையும் மதிப்பும் இருந்ததுன்னா அந்த குடும்பமும் நன்னா இருக்கும், அந்த பெண்ணும் நன்னா இருப்பாள். இப்போ பெண்ணுரிமை பேசிட்டு சமமாக ட்ரீட் பண்ணணும் அப்படின்லாம் நம்ம நிறைய பேர் சொல்லின்னு இருக்கோம், கேட்டுன்னு இருக்கோம். எல்லா விஷயத்துலையுமே சமமாக இருக்க முடியுமான்னா இருக்க முடியாது. இப்போது ஒரு ஹஸ்பண்ட் ஒரு ஒய்ஃப் இருக்கான்னு வச்சுப்போம். ஹஸ்பண்டுக்கு எமோஷ்னல் கோஷன்ட் கம்மி, ஒய்ஃப் எமோஷ்னல் கோஷன்ட்டில் ஸ்ட்ராங். எதுவுமே முடிவெடுக்கும் திறமைகளில் அவள் சிறந்தவளாக இருக்கா. அவளுடைய கணவருக்கு அது கம்மியாக இருக்குன்னு வச்சுப்போமே. இப்போ இந்த குடும்பத்தை யார் வழி நடத்தணும்? அவன் ஆம்பளை, என்ன இருந்தாலும் அவன் பேச்சை தான் நீ கேட்கணும் அப்படின்னு அவனை வழி நடத்த சொன்னால் அந்த குடும்பம் மேம்படுமா? அவளுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்தா அந்த குடும்பம் மேம்படுமா? அவகிட்ட தான் இருக்கணும். இப்போ இதே மாற்றி பார்க்கலாம். அவன் எமோஷ்னலி இம்பேலன்ஸாக இருக்கா, எல்லாத்துக்கும் கோவம், அழுக, ஒரு ஆங்கர், மூட் ஸ்விங்ஸ் எல்லாம் இருக்குன்னு வச்சுப்போம். அவளுடைய கணவன் எல்லாத்துலேயும் ஸ்ட்ராங்காக நிதானமாக நிறுத்தி நிதானமாக யோசித்து முடிவெடுக்கக்கூடியவனாக இருக்கான்னு வச்சுப்போம். அப்போ அந்த குடும்பத்தில் முடிவெடுக்க வேண்டிய அதிகாரம் யாருக்கு இருக்கும்? கணவனுக்கு தான் இருக்கும், இல்லையா? இப்போது ஒரு குடும்பத்துக்கு எது நல்லதோ அவாகிட்ட தான் அந்த குடும்பத்தினுடைய அதிகாரம் இருக்கணும். ஷேரிங் இருக்கணும். ஒருத்தரே எல்லா முடிவும் எடுத்துட்டு இருக்கக்கூடாது. வீட்டில் உட்காந்து பேசி 4 பேர்கிட்ட ஒப்பீனியன் கேட்டு அதுக்கப்புறம்தான் முடிவெடுக்கணும். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, நான் 4வது படிக்கும் பொழுது எங்கள் அம்மா எங்கள் அப்பா 2 பேரும் எனக்கும் என் தம்பிக்கும் ஒரு பேப்பர் பேனா கொடுத்து, குழந்தைலாம் நமக்குன்னு ஒரு வீடு கட்டிக்க போகிறோம், வீடு எப்படி இருக்கும் படம் வரைஞ்சி காமிங்கோ அதே மாதிரி கட்டுறோன்னு சொன்னான். நாங்கள் ஒன்றே வீடுன்னா என்ன, ஒரு குடிசை போடுறது தானே, அப்படி போட்டு வாசல் போட்டு இது நித்யா பெட்ரூம், இது விஜய் பெட்ரூம், வாசல் எல்லாம் போட்டு வரைஞ்சோம். அந்த மாதிரி என் தம்பி அந்த அவனுக்கு தெரிஞ்ச மாதிரி பண்ணான், நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி பண்ணேன். எங்களுக்கு என்னாச்சு, எங்கள் அப்பா அம்மா வீடு கட்ட ஆரம்பிச்சதுலேருந்தே இது நம்ம வீடுங்கிற ஒரு உணர்வு வந்தது. ஏன்னா நாங்கள் வரைஞ்சி கொடுத்தது தான் அந்த ப்ளூ பிரிண்டில் இருக்க போகிறதா என்ன இருக்க போகிறது இல்லை. ஆனால் அந்த உணர்வு வந்தது. ஒரு இடத்துல எங்கள் அம்மா முருக பக்தின்றதுனால குமரன் இல்லம்னு பேர் வச்சா, இன்னொரு இடத்துல விஜய் நித்யா இல்லம் அப்படின்னு எங்கள் பேர் தான் வச்சா.
அப்போது முடிவெடுக்கும் அதிகாரம் அப்பா அம்மா கிட்ட தான் இருந்தது. ஆனால் அதில் நாங்களும் பங்கு பெற்றோம் இல்லையா? நாங்கள் வீடுக்கு இப்போ வேண்டாம், ஒரு 2 வருஷம் கழிச்சு கட்டுங்கோ அப்படின்னு சொல்ல மாட்டோம், சொல்ல தெரியாது. சொல்லி இருந்தா கூட அதை என்ன கேட்டிருக்கவா போறா, ஏதாவது ஒன்று சொல்லி கன்வின்ஸ் பண்ணியிருக்க போறா இல்லையா? அந்த மாதிரி குடும்பத்தில் எல்லாருக்கிட்டையும் ஒப்பீனியன் எடுத்துக்கணுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஆனால் ஃபைனல் டிசிஷன் யார் தன்னை எமோஷ்னலி ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறாளோ அவா கையில் தான் இருக்கணும். நிறைய குடும்பத்தில் அது பெண்ணாக இருக்கலாம், நிறைய குடும்பங்களில் அது ஆணாக இருக்கலாம். இங்கே வந்து பெண் உரிமை ஆண் உரிமையெல்லாம் பேசிட்டு வர முடியாது. ஓகே, சரி, இப்போ ஒரு பெண் ரொம்ப எமோஷ்னலி ஸ்ட்ராங்காக இருக்கா, ஆனால் அந்த குடும்பம், அவ கணவன், கணவனுடைய அப்பா அம்மா, கணவனுடைய சிஸ்டர்ஸ் பிரதர்ஸ் யாருமே அந்த உரிமையை அவளுக்கு கொடுக்க மாட்டேங்கிறா. அவளை டம்மி பண்ணுறதுக்கே பார்க்குறா. Whatsoever is the reason, அவளை விட அவன் நிறையா சம்பாதிச்சிருக்கலாம். இப்போ எங்கள் டீச்சிங் ப்ரொஃபஷன்லாம் எடுத்துட்டேன்னாக்கா எத்தனை டீச்சர்ஸு ஹைலி குவாலிஃபைடு, ஹஸ்பண்டை விட நன்னா படித்தவா, நிறைய மார்க் வாங்கினவா, நல்ல மெரிட்டில் இருக்கிறவா, ஆனால் ஆல்வேஸ் ஹஸ்பண்டை விட கம்மி சம்பளம் வாங்குறவா. ஏன்? டீச்சிங் ப்ரொஃபஷன் அது ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் சம்பளம் பெருசாக இருக்க போகிறதில்ல. ஏன்னா ஹஸ்பண்ட் எங்கேயோ சாஃப்ட்வேர்லேயோ இன்னொன்றுலேயோ பேங்க்லேயோ எங்கேயோ இருப்பார். அப்போ அவளுக்கு கம்பேரிட்டிவ்லி சம்பளம் அங்கே ஜாஸ்தி போய்டுறது. இப்போ இந்த மாதிரி சம்பளத்தினாலேயோ இல்லை வேறு வேறு காரணங்களாலேயோ இல்லை ஆணாதிக்கத்தினுடைய காரணத்தினாலேயோ கணவன் தான் முடிவெடுக்கணும், அப்படி அவனுக்கு வந்ததோ வரலையோ அவன் தான் முடிவெடுக்கணும் அப்படிங்கிற நிலைமை ஒரு குடும்பத்தில் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. அந்த பெண் அப்போ என்ன பண்ணணும்? அவளுக்காகவும், அவளுக்கு குழந்தைகள் இருந்தால் அந்த குழந்தைகளுக்காகவும், குழந்தையில இல்லைன்னாலும் அவளுக்காக அந்த குடும்பத்தில் தான் தான் முடிவெடுக்கும் அதிகாரம் உடையவள்ங்கிறத நிலைநிறுத்தணும். இது என்ன அடங்கப்படாரித்தனமாக இருக்குமா? மேபி ஆரம்பத்தில் அப்படி தோணலாம். ஆனால் நியாயம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது பரிகாரம் தான் பண்ணணும். எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பம், அந்த பொண்ணுக்கு வந்து 19-20 வயசு, 10 15 12 வயசு 13 வயசு டிஃப்ரென்ஸில் கல்யாணம் பண்ணிட்டா. அவளுடைய கணவனுக்கு குடிக்கிற பழக்கம், சூதாடுற பழக்கம்லாம் உண்டு. ஆனால் வயசில் அவன் தான் பெரியவன். இவ சின்னவளாக இருந்தாலுமே இவ ரொம்ப யங் அண்ட் மெச்சோர்டு, ரொம்ப விளையாட்டுத்தனம் அந்த வயசுக்கு இருக்கிறது இருக்கும், பட் ஆனால் கம்பேரிட்டிவ்லி மெச்சோர்டு. குடும்பத்தை எப்படி நடத்தணும், எது தப்பு எது சரின்னு புரிஞ்ச பொண்ணு. நீ சின்னவோ, உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ வாய மூடு, நீ பேசாமல் இரு அப்படின்னு ஒரு ஒருத்தரையும் அந்த குடும்பம் வந்து அவளை அடக்கிண்டே இருந்தது. உனக்கு தேவையா, உன்னை யாராவது இங்கே கூப்பிட்டாளா, உள்ள போ அப்படின்னு அவள் ஏதாவது அவள் கணவனை கேள்வி கேட்டாலோ சொன்னாலோ அந்த குடும்பம் வந்து அவளை தடுத்துட்டே இருந்தது.
என்ன பண்ணணும்? கரெக்டு தானே? நான் கிச்சனில் இருக்கணும், இல்லைன்னா வாசலில் இருக்கணும், இல்லைன்னா கொல்லை பெருக்கின்னு இருக்கணும். அவரை போய் நான் கேள்வி கேட்க முடியுமா? எவ்வளோ பெரியவர் என்னை விட வயசில் அப்படி நினச்சிக்கிட்டு பேசாமல் இருக்க முடியுமா? அது அவளுடைய செல்ஃப் ரெஸ்பெக்டுக்கு நல்லதா? இல்லை இல்லையா? அவ தான் அங்கே வாய்ஸ் அவுட் பண்ணணும். மாமியாரோ மாமனாரோ நாத்தனாரோ மச்சினரோ என்ன அப்படி அடங்காப்படாரியா பிஹேவ் பண்ணுற, என்ன வளர்த்துருக்கா, எத்தனையோ சொல்லலாமா இருக்கலாம். அவ சொல்கிறதுக்காகவா? உலகமே ஆயிரம் சொல்லலாம். நம்ம தன்மானத்துக்கு இடைஞ்சல் வராமல், நம்ம சுயமரியாதைக்கு இடைஞ்சல் வராமல் எந்த பெண் நடந்துக்கிறாளோ அந்த பெண் தான் பெண்கள் முன்னேற்றத்திற்கான முதல் படியில் அடியெடுத்து வைக்கிறான்னு அர்த்தம். உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், சாவித்ரிபாய் பூலேன்னு மகாராஷ்டிராவில் இருந்தா அந்த அம்மா பெண் கல்விக்காக ரொம்ப போராடினா. அவள் பெண் குழந்தையெல்லாம் ஆற்றுலேருந்து கூட்டின்னு போய் கூட்டின்னு போய் ஸ்கூலில் படிப்பு சொல்லி கொடுப்பாளாம். ஓகே, அவள் பொன் குழந்தையில ஆற்றுலேருந்து கூட்டின்னு போக வரான்னொன்னே தெருவில் ரெண்டு பக்கமும் அவள் போகிறச்சே சாணி கரைச்சி கொட்டுறதுக்கு சாணியை கரைச்சின்னு ரெடியாக வச்சுட்டு இருப்பாளாம். அவள் இன்னொரு இதில் பையில் சாக்கு பை மாதிரி ஒரு பைக்குள்ளே கையில் இன்னொரு புடவையை வச்சுட்டு போகலாம். எல்லாரும் சாணியை கரைச்சி கொட்ட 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 அவள் எங்கே போய் பாடம் சொல்லி கொடுக்குறாளோ அங்கே குழந்தையில கூட்டின்னு போய் உட்கார வச்சுட்டு உள்ளே போய் குளிச்சுட்டு அந்த இன்னொரு புடவை கட்டி போகலாம். பாடம் சொல்லி கொடுக்கறதுக்கு முன்னாடி ஸ்மெல்லு வரும், இன்னொரு புடவை கட்டிக்கலான்னு. அவளுக்கு எங்கேயாவது இவ சாணி கரைச்சி கொட்டுறாளேன்னு மனசு, ஐயோ நான் இந்த சொசைட்டிக்கு இவ்வளோ நல்லது பண்ணுறோன்னு நினைக்கிறேன், எனக்கு போய் சாணி கரைச்சி கொட்டுறேல், தெருவில் இருக்கிறவாள்லாம் திட்டுறேல், ஊரில் இருக்கிறவாள்லாம் திட்டுறேல், மாமியார் திட்டுறேல், நாத்தனார் திட்டுறேல், நான் மூளையில் உட்காந்து அவள் அப்படி பண்ணதுனால தான் இன்றைக்கி நம்மெல்லாம் வந்து கொஞ்சமான படிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன் நான். ஓகே, எப்பவுமே ஒரு மாற்றம் நம்மக்கிட்டேருந்து வருதுன்னா நமக்கு நல்ல பேர் வராமலே இருக்கலாம். நமக்கு நல்ல பேர் யாருக்கிட்டையுமே வேண்டாம். நம்மளுடைய சுயமரியாதை, நம்மளுடைய தன்மானத்துக்கு நம்ம பதில் சொல்லணும். அங்கே காம்ப்ரமைஸ் ஆயிட்டோமான்னு மாத்திரம்தான் பார்க்கணும். ஆனால் இதுக்கும் அகம்பாவம் பிடிச்சி தான் தாங்கிற ஈகோவோட அலையிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதை இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நமஸ்காரம்.